நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு ஒன்பது ஒன்பதிலிருந்து பதிமூன்று முடிய. இயேசு அங்கிருந்து சென்றபோது மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததைக் கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். சிந்தனை. பன்னிரு சீடருள் ஒருவர் லேவி என்னும் மத்தேயு. இவருடைய அழைப்புக்கு மாதிரியாக விளங்குவது பழைய ஏற்பாட்டில் வரும் எலியாவின் அழைப்பு. ஒன்று அரசர் பத்தொன்பது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்றில் நாம் பார்க்க முடிகிறது. யூத சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்த வரித்தண்டுவோர் வகுப்பை சார்ந்தவர் லேவி. தங்கள் மீது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்த ரோமை அரசிற்கு வரி தண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த இவர்கள் பாவிகள் என்று கருதப்பட்டு தாழ்வாக எண்ணப்பட்டனர். அத்தகையவர்கள் ஒருவரான லேவியை இயேசு தம் சீடராக அழைத்தது ஒரு துணிவான செயல். இயேசுவின் பணி எத்தகைய பாணியில் இருக்கும் என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. நோயுற்றோர், பாவிகள் போன்றோருக்கு இயேசு தமது மீட்பு பணியில் முதலிடம் தருகின்றார். அன்று மத்தேயுவை அழைத்த நம் ஆண்டவர் இன்று உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். நம் ஆண்டவரை பின்தொடர்வோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.